Hello everyone, இன்றைக்கி நியூ ப்ளவுஸ் போர்ஷன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி normal blouse, பா cutting, lining with back open, cross cut, four types of blouse வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து கட்டோரி ப்ளவுஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கட்டோரி ப்ளவுஸ்க்கு பேப்பர் கட்டிங் தான் ட்ரா பண்ண போகிறோம். நம்ம பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி லைனிங்கில் கட் பண்ணோன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. டேரெக்டாக லைனிங்கில் நீங்கள் திங்க் பண்ணி அந்த மெஷர்மெண்ட்டோட மார்க் பண்ணுறதை விட பேப்பரில் கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பேப்பரை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பேப்பரோட சைட் டைரெக்ஷன் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணக்கூடாது. பேப்பரோட பாட்டமில் இன்னொரு பேப்பர் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு ப்ளவுஸ் பிட் மாதிரியே கிடச்சிரும். எயிட்டி சென்டிமீட்டர் ஒன் சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம கிளாத் வந்து வாங்குகிறோம் இல்லையா, அதே மெஷர்மெண்ட்டில் நமக்கு ஒரு எயிட்டி சென்டிமீட்டர் கிட்ட நமக்கு இந்த பேப்பர் வந்து கிடச்சிரும். இதை வந்து நம்ம மார்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி மடித்து போட்டு எப்படி நாம் நார்மலாக லைனிங்கோ இல்லை ஒரு நார்மல் பிட்டில் வந்து மார்க் பண்ணுற அந்த மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுற மாதிரியே நமக்கு இதில் வந்து கிடச்சிரும். ஸோ பாட்டமில் தான் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். பேப்பர் கட்டிங்க்கு முன்னாடி நம்மளோட ஓல்டு கிளாஸஸ் வந்து அப்படியே ரீமைண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு லெவன் பாயிண்ட்ஸ் வந்து எடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து மார்பு சுற்றளவு, நெக்ஸ்ட்டு பின் உயரம், முன் உயரம், பட்டி, கழுத்தகலம், கை நீளம், கை சுற்றளவு, முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம் அப்படின்னு ஒரு பதினோரு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணுவோம். நம்ம கிளாஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ஸ் கூட ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டையும் ஆட் பண்ணுவேன், அதையும் நீங்கள் கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். ப்ளவுஸ் மெஷர் பண்ணும்போது அதை நீட்டாக வந்து அயன் பண்ண மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சுருக்கமாக இருந்தால் நீங்கள் அதை வந்து அயன் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம டேரெக்டாகவே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கை கிட்ட அந்த ஹேண்ட் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கிட்ட ஒரு நாலு கோடு மாதிரி இருக்கும். அதுலேருந்து இந்தாண்ட பக்கம் அந்த கை ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் அதை இழுத்து நம்ம ஸ்டிப் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவுன்னு மார்க் பண்ணிக்கணும். ரொம்பவும் ப்ராடாக இழுக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸ் விடக்கூடாது. கரெக்டாக நம்ம ஸ்ட்ரிப்பாக வச்சுட்டு அதை வந்து மார்க் பண்ணணும். அடுத்தது பின் உயரம். பின் உயரமுக்கு பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து அந்த பாட்டம் வரைக்குமே நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். அதுதான் வந்து பின் உயரத்தோட அளவு. அடுத்தது முன் உயரம். முன் உயரம் எடுக்கும்போது அந்த ஷோல்டர் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு டாட் மாதிரி நமக்கு வந்து பிடிச்சிருப்போம். அந்த டாட்டை பிடிச்சிக்கிட்டே கீழே அந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். அது பார்த்திங்கன்னா முன் உயரம். ஆனால் பட்டியை வந்து சேர்த்து எடுக்கக்கூடாது, அதை வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். நெக்ஸ்ட்டு தான் நம்ம பட்டிக்குன்னு தனியாக எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு அந்த பட்டியோட அளவை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா தோள்பட்டை. தோள்பட்டைக்கு ஈஸி தான். மேலே வந்து அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, கை ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். சில டைம் ஒன்றே முக்கால் வரும், ஒன்றே கால் வரும், அது கூட ஒரு பாயிண்ட் வரும். அந்த மாதிரி பாயிண்ட் வரும்போது நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும். இதை ஒன்றையாக எடுத்துக்கணுமா இல்லை ஒன்றே முக்காவாக எடுத்துக்கணுமா, நம்ம விருப்பம் தான். நம்ம ஒன்றே முக்கால் கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒன்றரைன்னு கூட அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கை நீளம் பார்த்திங்கன்னா அந்த தோள்பட்டை ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் மீதி போர்ஷன் வருது இல்லையா, அந்த கை ஃபுல் நீட்டு, அதுதான் கை நீளம். இது பார்த்திங்கன்னா க்ராஸாக வச்சு எடுக்கிறது கை சுற்றளவு. இது வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் புரியலன்னா ரிப்பீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மெஷர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து காமனாக இருக்கும். கழுத்து அகலம் போட்டு ஒரு ஸ்டார் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து ரெண்டே கால், ஆம்கோல் வந்து அஞ்சே கால் அஞ்சரை. இந்த ரெண்டு இடம் மட்டும் எல்லாருக்குமே காமன் தான். இது உங்களுக்கு மெஷர் பண்ணும்போது நான் சொல்லித்தரேன், கிளாத்தில் போட்டு மெஷர் பண்ணும்போது சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து அந்த பின்னாடி அவங்களுக்கு அந்த அளவு இருக்கு இல்லையா, அது எவ்வளோ நீட்டுக்கு வேணும். மேலே சில பேர் ஏற்றி கேட்பாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இறக்கி கேட்பாங்க. நார்மலாக ஒரு eight inch eight and half நைன்லாம் போயிடுச்சுன்னா அது ரொம்பவே கொஞ்சம் பெரிய கழுத்து அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக அஞ்சே கால், அஞ்சு, அஞ்சரை, ஆறரை, ஆறு வரைக்கும் வந்துன்னா நார்மல். பேக் சைடில் நார்மல்னு பார்த்தீங்கன்னா ஏழு. இதெல்லாம் வந்து நான் நார்மலாக சொல்லித்தரது. ஆனால் நம்ம எப்படி மெஷர் பண்ணணும்னா அந்த ப்ளவுஸ்லேயே வந்து பென் டிப் வச்சு நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கிளியராக இருக்கும். அந்த யூ மாதிரி வர்றது டேர்னிங் வந்து திரும்புது இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். முன்னாடி திரும்புகிற இடத்துல மார்க் பண்ணுறது முன் கழுத்து உயரம். பின்னாடி அந்த you turn வந்து டேர்ன் ஆகி வருது இல்லையா, அது வரைக்கும் எடுக்கிறது வந்து பின் கழுத்து உயரம். ப்ளவுஸ் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தாச்சு. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம யாருக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே நம்ம வந்து இதே மெத்தட் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு நம்ம அதை நோட் பண்ணதுக்கப்புறமா ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட் டேரெக்டாக நம்ம இதிலே வந்து ஆட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு ஆட் பண்ணுறது இந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ரிப்பீட்டாக பார்த்துட்டே வாங்க. இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு மிஸ்டேக் வராமல் இருக்கும். நான் உங்களுக்கு க்ளோஸில் காட்டுறேன் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் டோட்டலாக ஆட் பண்ணிக்கோங்க. மார்பு சுற்றளவுக்கு ஒன்று, மார்பு சுற்றளவுக்கு மட்டும் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி இருபத்தி ரெண்டுனா அதை பாதியாக டிவைட் பண்ணி தான் நம்ம மார்க் பண்ணணும். மீதி எல்லாத்துக்குமே நான் என்னென்ன மெஷர்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கணும் அதை கூட ஆட் பண்ணிவிட்டு அதை தான் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கி மெஷர்மெண்ட் வரைக்கும் நான் கிளாஸ் முடிச்சிருக்கேன். நம்ம ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட் மட்டும் சைடில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.